ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு என்ன வீடியோனா, இன்னைக்கு வந்து அன்னையர் தினம், ஓகேங்களா? எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா அம்மாக்களுக்கும் இன்னைக்கு அன்னையர் தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு கவிதை சொல்ல போகிறேன். இது எல்லா அம்மாக்களுக்கும் சமர்ப்பணம், ஓகேங்களா? ஓகே, சொல்லலாங்களா? கண்கள் பார்த்த முதல் ஓவியம், கைகள் வருடிய முதல் காவியம், உதடுகள் உச்சரித்த முதல் வார்த்தை, உள்ளம் உணர்ந்த முதல் பாசம், எத்தனை வயதை கடந்தாலும் நம்மை குழந்தையாய் உணர வைப்பது அம்மாவின் அன்பு மட்டுமே. அளவுகோலே இல்லாத அன்பு, சுயநலமே இல்லாத இதயம், வெறுப்பை காட்டாத முகம் அம்மா மட்டும்தான். உலகில் தேடி தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத சிம்மாசனம் தாயின் கருவறை மட்டுமே. ஓகே, எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, எல்லோருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னைக்கு எல்லா அம்மாக்களுக்கும் என்னென்ன கிஃப்ட் தரணுமோ எல்லாம் கொடுத்துருங்க, ஓகேவா? சரி நண்பர்களே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பாய்.